அப்பா முனீஸ்வரா, நான் எந்த தொழில் பண்ணாலும் விளங்க மாட்டேங்குது. நீங்க என் கூட இருந்து நல்ல வழியை காட்டணும். அழகுன்ற சொல்லுக்கு முனியையா நீங்க
கோடீஸ்வரா, எப்பா கோடீஸ்வரா, அடா ஒன்னதான் கோடீஸ்வரா, இங்க வாப்பா.
என்னவா?
அட ஆமாப்பா,
இவனுக்கு ஒரு வேளை கண்ணுன்னு தெரியலையா? என்ன பார்த்து கோடீஸ்வரன் சொல்ற?
வா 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 வா, இப்படி உக்காரு, முதல்ல உக்காருப்பா.
9 ரூபாய பஸ்ஸுக்கு கரெக்டா வச்சுக்கிட்டு ஓட்டப்பிடாரத்துக்கு போறவனை கூப்பிட்டு மூச்சுக்கு 300 வாட்டி கோடீஸ்வரன் ஆயிருவேன் கோடீஸ்வரன் ஆயிருன்னு சொல்ற.
ம் ம்
அப்படி மண்டையில போட்டேன்னா
உன்னை சுத்தி ஒரு நல்ல ஒளிவட்டம் தெரியுது.
வெயில் அதிகமா அடிக்குது, உனக்கு அப்படித்தான் தெரியும்.
நீ பெரிய ஆளாக போற. எங்க உன் கையை கொண்டா?
கொடுத்துருவோம்.
உன் கையில ரெண்டு கருணாகம் பின்னி கிடக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நீ நம்பர் 2 பிசினஸ் பண்ணா சீக்கிரம் நம்பர் 1 வருவேன்னு சொல்லுது.
என்ன சொல்லுது?
அதனால உன் பையில இருக்கிற பணத்தை எடுத்து பக்கத்துல இருக்கிற சாமிக்கு குருதட்சணையா வச்சேன்னா நீ எப்படி பெரிய ஆளாகிறங்கிற திட்டத்தை நான் உனக்கு சொல்றேன்.
எங்க சாமி ஒரு வேளை வேலை கொடுக்குறாங்கல்ல, ஏதோ நீ சொன்னதுனால நம்பி வைக்கிறேன். நல்ல விஷயமா பார்த்து சொல்லுங்க.
கொண்டா கைய. உன் கைரேகையை வச்சு பார்க்கும்போது உன்னால ஒரு வேலையும் உருப்படியா பார்க்க முடியாது. அப்படியே நீ பார்த்தாலும் எவனாவது ஒருத்தன் ஊட பூந்து உன் தொழிலையே கெடுத்துருவான்.
என்ன சாமி கூட இருந்து பார்த்த மாதிரியே சொல்றிய?
அது மட்டும் இல்ல, சான் ஏறுனா முளம் சறுக்குமே.
சாமி, குதிரைய வாங்கி கொடைக்கானல்ல பொழைச்சுக்கலாம்னா சாரதா டீச்சர் மைய கொலைக்கேசுல என்னைய மாட்டி விட தெரிஞ்சிய. சரி போனா போகுதுன்னு 4 மாடை வாங்கி பாலுக்கிறது பொழைச்சுக்கலாம்னு பார்த்தா என்னை இடையிலே கூப்பிட்டு சீட்டு விளையாட வச்சு என் காசை பறிச்சு என்னை சின்னாவனமா ஆக்க பார்த்தாங்க. தொலையில போனா தொல்லை இல்லாம இருக்கலாம்னு நாமக்கல்ல பிரட்டா போட்டு பொழைச்சுக்கலாம்னா 4 பேர் வந்தாங்க சாமி புள்ளைய தூக்கணும்னு. கடைசியில என்னைய பெரட்டா மாவு மாதிரி பெரட்டி எடுத்து விட்டாங்க சாமி. சரி ஊருக்குள்ள பஞ்சாயத்து தலைவர் ஆயிரலாம்னா பால் டாயில குடிச்சிட்டேன் பால் டாயில குடிச்சிட்டேன்னு சொல்லி கர்ணம் தப்புனா மரணம்னு அங்க இருந்து தப்பிச்சு வந்தீங்க சாமி. நம்ம சொந்த ஊரு தூத்துக்குடியில எம்எல்ஏவுக்கு நின்று நதிநீர் திட்டத்தை எடைச்சு வச்சிடலாம்னு பார்த்தா நன்றி எட்ட வயவுலைய நாய் அடிக்கிறாப்புல துரத்து துரத்து அடிக்கிறாங்க சாமி.
இது வரைக்கும் நீ போனது ஒன் வே, இனிமே போக போறது 2 வே.
டூவேனா
கஞ்சா கடத்துறது, கள்ளச்சாராயம் காய்ச்சறது, கள்ள நோட்டு மாத்துறது, குழந்தைய கடத்துறது, செயின் அக்குறது.
இந்த நக்குறதெல்லாம் இருக்கட்டும், என்ன பார்த்தா முள்ள மாதிரி போய் முடிச்சு வைக்க போய் மாதிரியா இருக்கு. எனக்கு இது ஒத்து வருமா?
அப்ராணியா இருக்கவன்லாம் அக்யூஸ்டா இருக்கான். அதான் இன்னைக்கு உள்ள ட்ரெண்டு. நான் சொல்றதை நம்பு, நீ சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடுவ.
சரி சாமி, இவ்வளவு தூரம் சொல்றிய, பண்ணிதேன் பாப்போம்.
செஞ்சு பாரு பாரு.
நல்லா இருக்கிறோம்னு சாமி கிட்ட ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க.
அதை சொல்லு முதல்ல. நல்லா இரு, உன் தொழில் நல்லபடியா நடக்கும். போ போ.
யோ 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 யோ, என்னையா பணத்தை தூக்கிட்டு போற?
இல்ல சாமி, இங்க இருந்தே தொழில ஸ்டார்ட் பண்ணலாம்னு பார்த்தேன்.
அடப்பாவி, குருவுக்கு துரோகம் பண்ணாதப்பா, பணத்தை கொடுத்துறியா?
புடவை புடவை, தமனா புடவை இருக்கு, நமிதா புடவை இருக்கு, திரிஷா புடவை இருக்கு. வா வா, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
ஹலோ புடவைக்காரே,
வா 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 வா.
நமிதா புடவைன்னா என்னன்னு?
டேய் மான கட்டவனே, புடவை வாங்க வந்தியா போட்டு வாங்க வந்தியா?
புடவை வாங்கத்தானே வந்தேன்.
அப்ப பேசா புடவை வாங்கிட்டு போடா.
பிடிச்ச புடவை தானே வாங்க முடியும்.
ஆஹா, இவன் ஒரு ஆளு தினுசா இருக்கானே, ஒருவேளை உனக்கு திரிஷா புடவைத்தையும் பிடிக்குமோ? சொல்லி பாப்போம். தம்பி, திரிஷா புடவைங்கிறது. டேய், இதுக்கு ஏன்டா வாய ஆண் புழக்கிற? நான் என்ன சொல்ல வரேன்னா, சிறுசா இருக்கிற உடம்ப பெருசா காட்டும்னு சொல்ல வாரே.
ஓ அவ்வளவுதானா? எனக்கு தமிழா புடவே கொடு.
நீ பணத்தை கொடு. இந்தா.
இல்ல 300 ரூபா இருக்கு.
சரி போ போ. ச்சே, சுத்த சோம்பேறி பயலா இருக்கானே இவன்ட்ட என்ன இவன் பொண்டாட்டி எப்படி வாழ்றாளோ.
புடவைக்காரே
யாரு?
இங்க வரோம்.
ஆஹா, கழுத்துல செயின் ஒளி அடிக்குதே, தொழில ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதே. பாட வெயில்ல தெரிஞ்சிட்டு வந்தா புண்ணியவதி நீ தாத்தா உட்கார வைக்கிற. இது நமிதா புடவை, இது திரிஷா புடவை, இது தமனா புடவை. எதுமா வேணும்?
புது புடவை எதுவும் இல்லையா?
அது புடவை வைக்க வந்த ஒன்றையில கேட்கணும். நான் உன் கழுத்துல கிடக்கிற செயினை கழட்டிட்டு போக வந்திருக்கேன், என்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி டீச்சர் மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க.
என்ன புடவைக்காரே இப்படி யோசிக்கிறீரு?
அம்மா, புது புடவை இருக்கு, காட்டுறேன். இந்தாங்க, எப்படி இருக்கு? இத பாருங்க, எப்படி இருக்கு? பாடு ரெட்டா பாடு. இங்க பாருங்க, காரைக்குடி பட்டுச்சேலை கட்டிட்டு போனா பளபளன்னு இருக்கும்.
இது கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ரேட்டு?
ஒரு சேலை 500 ரூபாமா.
ஒரு சேலை 500 ரூபாயா?
அம்மா, ரெண்டு சேலை எடுத்தா ஒரு சேலை பிரி.
ஒரு சேலை எடுத்தா
அதுக்கு ஐட்டம் வச்சிருக்கல, இந்த இருக்கு செண்டுமா. அடிச்சா அப்படி மன மன மனன்னு மணக்கு இந்த அடிக்கிறேன்.
வாசனை வருமா?
மானங்கட்ட சிரிக்கி புடவைய வாங்கினமா அனுப்பணுமா இல்லாம இந்த அறு அறுத்துக்கிட்டு இருக்க. உன்னை அப்படி கொமட்டுல குத்து நானு. தங்கம்மா பித்தாளையா? தங்கந்தே.
வணக்கண்ணே.
நீ யாரு?
என்ன தெரியலையா?
ஆமா, இவர் பெரிய தூத்துக்குடியில கப்பல் ஓனரு, இவரை தெரிஞ்சுக்கிறதுக்கு. போடா போடா.
அட என்னண்ணே, பாளையங்கோட்டை ஜெயில 10 நாளா ஒன்னா உட்காந்து கழுவினுமே, ஞாபகம் இல்ல? நல்லா யோசிச்சு பாரு.
டேய், ஞாபகம் வந்துருச்சுடா. எல்லாரும் பேங்க்ல பணத்தை போட்டு அதை எடுக்கிறதுக்கு ஒரு கார்டு கொடுப்பாங்க.
ஆமா,
அதை எடுக்க தெரியாம அந்த மிஷினை வீட்டுக்கு களவான்ட்டு வந்து அந்த கேஸ்ல உள்ள வந்தவன் தானே நீ.
அது விடுங்கண்ணே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற மாதிரி ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன்.
என்னடா சொல்ற?
ஒவ்வொரு மாசமும் 30ஆம் தேதி ஃபேக்டரியில வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக ஒருத்தன் 10 லட்சத்தை எடுத்துட்டு போறான்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
நாளைக்கு தேதி 30, ஒரு 10,000 ரூபாய் தலை ரோட்ல சிதறி விட்டீங்கன்னா காசுக்கு ஆசைப்பட்டு காரை நிப்பாட்டிட்டு வந்து அந்த பணத்தை பொறுக்குவான். அந்த கேப்ல கார்ல இருக்கிற பணத்தை நாம ஆட்டை போட்டுடலாம். எப்படி?
முட்டாள் முட்டாள், எவனாச்சு 10,000 ரூபாய்க்காக 10 லட்சத்தை விட்டு போவானா?
அட என்னண்ணே, பணம்னா பணமே வாய பழக்கம், ஒரு பணக்கார வாய பழக்கம் மாட்டானா?
டேய், அவன் காரை பூட்டிட்டு தானே என்ன பண்ணுவ?
ஏன் ஒரு நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவசரமே பேசுற? உன் வாயில நல்ல வார்த்தை வராதா?
திட்டம் நல்லாத்தே இருக்கு. 10,000 ரூபாய் பணத்துக்கு எங்க வருது?
நீ செயின் ஆட்டை போட்டதை நான் பார்த்துட்டேன். இந்த திட்டத்துக்கு மூளை என்னது, முதலீடு ஒண்ணுது. சரியா? 10 லட்சத்தை அடிக்கிறோம், ஆளுக்கு 5 லட்சமா அள்ளிக்கிட்டு ஓடுறோம்.
ஓகே
ஓகே. ஹலோ
சொல்றா.
அண்ணே, வெள்ளை கலர் கார் வந்து தெரியுதா?
ஆமா வருது.
அப்புறம் என்னண்ணே, தொழிலை சீக்கிரமா ஆரம்பிங்க.
பணத்தை போட்டுறவா?
அட என்னண்ணே யோசிச்சுக்கிட்டு அள்ளி சிதறி விடுங்கண்ணே.
என்ன கார் நிக்குது? அனாதி பயவுல ஆட்டைய போடுறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இந்த காருக்குள்ள வந்து இறங்குது.
அடே வட்டா பாய்.
அடிச்ச செயினைய ஆட்டைய போட்டு இந்த பெட்டியை விட்டு போறானே. அப்படி இந்த பெட்டிக்குள்ள என்னத்தை வச்சிருப்ப? பாப்ப பெட்டியை திறந்து. அட அனாத பயவில்ல, செங்கலை வச்சதுக்கு கொஞ்சம் சிமெண்டையும் மண்ணையும் வச்சிருந்தா குழைச்சு கக்கூசாச்சு கட்டியிருப்பேனாடா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.